siragadikkaaasaiserialோட அப்கமிங் எபிசோட் என்னென்னு பார்க்கலாம். இங்கே ரோகிணிக்கு நல்லாவே புரியுது, மீனாவும் முத்துவும் கண்டிப்பாக என்னை பற்றின உண்மையை கண்டுபிடிக்கணுன்றதுக்காக தான் மலேசியாவுக்கு போகணும்னு நினைக்கிறாங்க. என் ஃப்ரெண்டு வித்யா கிட்டலாம் என்ன போய் வேற கேட்டிருக்காங்க. கண்டிப்பாக இவங்களுக்கு உண்மை தெரிஞ்சிச்சுன்னா அப்புறம் நான் இந்த வீட்டில் மனோஜ் கூட சந்தோஷமாக வாழ முடியாது. என்னை பற்றின உண்மை என்றைக்கும் இந்த வீட்டில் உள்ளவங்களுக்கு தெரியவே கூடாது. அதுக்காக ஏதாவது செஞ்சே ஆகணும் அப்படின்னு யோசிக்கிறாங்க ரோகிணி. உடனே ரோஹிணி வித்யாவை பார்க்க போகிறாங்க. வித்யா கிட்ட சொல்கிறாங்க, ஆமாம் அந்த பிரவுன்மணி இப்போ எங்கே இருப்பார், அவரை போய் பார்க்கணும். அது மட்டும் இல்லாமல் எனக்கு இருக்கிற பிரச்சனைக்கெல்லாம் நாம் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும்னா மறுபடியும் பிரவுன்மணி என்னுடைய மலேசியா மாமாவா என் வீட்டில் வந்து நான் சொல்கிற அந்த பொய்யெல்லாம் சொன்னாதான் இந்த முத்துவும் மீனாவும் மலேசியாவுக்கு போகிறத என்னால் தடுக்க முடியும். என்னை பற்றின உண்மையும் யாருக்கும் தெரிய வராமல் இருக்கும் அப்படின்னு சொல்ல, அதுக்குடனே வித்யாவும், என்ன ரோகிணி சொல்கிற, ஏற்கனவே அந்த பிரவுன்மணி வீடு தேடி வந்து சொல்லிட்டு போயிருக்காரு, உங்களால் எனக்கு எந்த பிரச்சனையும் வரக்கூடாது. அப்படி மீனாவும் முத்துவும் என்னை பார்த்துட்டாங்கன்னா உண்மையெல்லாம் சொல்லிடுவேன், உங்களுக்காக இனி என்னால் நடிக்க முடியாதுன்னு சொல்லிட்டு போயிருக்காரே, நாம போனால் மட்டும் என்ன, பிரவுன்மணி நம்ம பேச்சை கேட்டு உங்கள் வீட்டில் வந்து நடிச்சா கொடுக்க போறாரு அப்படின்னு சொல்லும்போது நான் பேசுகிறேன், பிரவுன்மணி கிட்ட எப்படியாவது பேசி புரிய வச்சு எனக்காக இவர் அதை செஞ்சுதான் ஆகணும், வேற வழியே இல்லை அப்படின்னு சொல்ல, இங்கே ரோகிணியும் அவங்க ஃப்ரெண்டு வித்யாவும் மறுபடியும் பிரவுன்மணியை பார்க்க போகிறாங்க. பிரவுன்மணி தன்னுடைய கடையில் வேலை பார்த்துட்டு இருக்க அந்த சமயம் அங்கே வித்யா வரதை பார்த்துட்டு, என்ன ரோகிணி பாப்பா என்ன பார்க்க வராங்க, மறுபடியும் என்ன பிரச்சனைன்னு தெரியலையே, ஆனால் என்ன ஆனாலும் சரி ரோகிணி பாப்பாவுக்கு இனி உதவி செய்யவே கூடாது அப்படின்னு யோசிக்கிறாரு பிரவுன்மணி. ஆனால் ரோகிணி அழுதுகிட்டே பிரவுன்மணி கிட்ட போய் சொல்கிறாங்க, எனக்கு நீங்கள் உதவி செஞ்சாகணும் அப்படின்னு சொல்ல, ரோகிணி பாப்பா ஏற்கனவே உங்களுக்கு உதவி செய்ய இங்கே நான் ரொம்ப பிரச்சனையில் இருக்கேன், மீனா முத்துக்கிட்ட நான் மாட்டிக்கிட்டேன்னா அவ்வளவுதான் பாப்பா அப்படின்னு சொல்ல, இல்லை இல்லை இந்த ஒரே முறை என் வீட்டில் வந்து நீங்கள் எனக்காக என்னுடைய மலேசியா மாமாவாக பேசணும், அந்த முத்துவும் மீனாவும் நிறைய பிரச்சனை செஞ்சிட்ருக்காங்க, என்னை பற்றின உண்மையை கண்டுபிடிக்கணும்னு நினைக்கிறாங்க, அவங்க மலேசியாக்கெல்லாம் போகணும்னு நினைக்கிறாங்க, ஆனால் மலேசியாவில் எனக்கு அப்பா இல்லை எனக்கு மாமா இல்லைன்னு உங்களுக்கு தானே தெரியும், என்னை பற்றின உண்மையை இத்தனை நாள் நீங்கள் சொல்லாமல் இருந்துட்டீங்க, அதனால இந்த ஒரே ஒரு முறை நீங்கள் வந்து எங்கள் அப்பாவே இல்லை, எங்கள் அப்பா ஜெயிலில் வச்சே அங்கே இருந்த கொஞ்சம் பேரால் நம்மளை விட்டு பிரிஞ்சு போயிட்டாரு அப்படின்ற மாதிரி நீங்கள் பொய் சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் எங்கள் அப்பா இல்லைன்னு தெரிஞ்சால் கண்டிப்பாக மலேசியாவுக்கு வர அவங்க திட்டம் போட்டதெல்லாம் ஒன்றும் இல்லாமல் போயிடும். அதுக்கப்புறமா எங்கள் அப்பாவை பற்றி எங்கள் அத்தை இங்கே மனோஜின்னு யாருமே கேள்வி கேட்க மாட்டாங்க, ஏன் அந்த முத்துவும் மீனாவும் போடுற திட்டமும் ஒன்றும் இல்லாமல் போயிடும், எனக்கு இந்த ஒரே ஒரு முறை உதவி செய்யுங்க அப்படின்னு பிரவுன்மணி கிட்ட ரொம்பவே அழுதுகிட்டே கேட்குறாங்க. பிரவுன்மணி எவ்வளவோ எடுத்து சொல்லியும் ரோகிணி அழுகிறத பார்த்துட்டு பிரவுன்மணி உடனே, சரி பாப்பா நீங்கள் சொல்கிறீங்களேன்னு இந்த ஒரே முறை உங்களுக்காக உங்கள் அப்பாவை பற்றி சொல்கிறதுக்காக நான் வீட்டுக்கு வரேன், ஆனால் மறுபடியும் மறுபடியும் என்னை நீங்கள் இப்படி எந்த இதுலேயும் பிரச்சனையில் மட்டும் மாட்டி விட்டுறாதீங்கன்னு சொல்ல, உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது நான் பார்த்துக்கிறேன், எங்கள் வீட்டுக்கு வந்து நான் சொன்ன மாதிரியே நீங்கள் பொய் சொல்லிட்டீங்கன்னா போதும் அப்படின்னு பணத்தையும் கொடுத்துட்டு இங்கே வித்யாவும் ரோஹிணியும் அங்கேருந்து கிளம்பி வந்துடுறாங்க. இங்கே முத்துவும் மீனாவும் கண்டிப்பாக மலேசியாவுக்கு போயே ஆகணும் அப்படின்னு எல்லார்கிட்டையும் பேசிகிட்டு இருக்க அந்த சமயம் ரோகிணி ஏற்பாடு செஞ்ச மாதிரியே பிரவுன்மணி விஜயாவோட வீட்டுக்கு வராரு. அழுதுகிட்டே வேற வராரு. இதை பார்த்த உடனே இங்கே அண்ணாமலை, இங்கே பாரு விஜயா, யார் வராங்கன்னுட்டு, நம்ம சம்மந்தி வராங்க, நம்மக்கிட்ட இவர் வரான்னு வரல ரோகிணி சொல்லவே இல்லையே அப்படின்னு சொல்லி கேட்க, சம்மந்தி வாங்க சம்மந்தி வாங்க வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிடும் போதே அவர் அழுதுகிட்டு வரதை பார்த்து என்னாச்சு சம்மந்தி, ஏதாவது பிரச்சனையான்னு கேட்கும்போது ரோகிணி பாப்பா எங்க, நான் ரோகிணி பாப்பா கிட்ட தான் பேசணும் அப்படின்னு உள்ளே வராரு. ரோகிணியை பார்த்த உடனே, பாப்பா உங்கள் அப்பாவுக்கு இப்படி நடக்கும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லைம்மா, அங்கே ஜெயிலில் இருக்கும்போதே உங்கள் அப்பாவுக்கு ஏதோ பிரச்சனையாகி உங்கள் அப்பா நம்மளை விட்டு பிரிஞ்சு போயிட்டாருமா அப்படின்னு சொல்ல உடனே ரோகிணியும் அப்பான்னு சொல்லி அழுதுகிட்டே இருக்க உடனே விஜயா தண்ணி எடுத்துட்டு வா, தண்ணி எடுத்துட்டு வா மீனா அப்படின்னு சொல்லி முகத்துலலாம் தெளிச்சு மயங்கின ரோகிணியை இங்கே முழிக்க வைக்கிறாங்க. உடனே ரோகிணி எங்கள் அப்பாவுக்கு என்னாச்சு மாமா அப்படின்னு கேட்கும்போது ரோகிணி சொன்ன மாதிரியே இங்கே பொய் சொல்ல ஆரம்பிக்கிறாரு பிரவுன்மணி. உங்கள் அப்பாவுக்கும் அங்கே பிஸ்னஸில் ஏற்பட்ட பிரச்சனையால் வேணும்னே உங்கள் அப்பாவை 2-3 ஆளுங்க அங்கே ஜெயிலில் வச்சே நம்மளை விட்டு பிரிஞ்சு போகிற மாதிரி செஞ்சுட்டாங்கம்மா. இனி உங்கள் அப்பாவை உன்னால் பார்க்க முடியாது. அது மட்டும் இல்லாமல் நீயும் இனி மலேசியா பக்கம் வந்துடாதம்மா, அங்கே நிறைய பிரச்சனை இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்ல ரோகிணிக்கு உள்ளுக்குள்ளே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நாம் சொன்ன மாதிரியே இங்கே வந்து பிரவுன்மணியும் வந்து அதே மாதிரி சொல்லிட்டாரு. கண்டிப்பாக இனி இவங்களால் நம்மளுக்கு எந்த பிரச்சனையும் வராது, விஜயாத்தை மலேசியாவுக்கு போகணும்னு நினைக்கவே மாட்டாங்க அப்படின்னு யோசனை பண்ணிட்டு இருக்க உடனே இங்கே வந்து அண்ணாமலை சொல்கிறாரு, பார்த்தல ரோகிணியோட அப்பா நம்மளை விட்டு பிரிஞ்சிட்டாரு, இனியும் மலேசியாவுக்கு போகணும் அப்படின்ற எண்ணம் நம்மளுக்கு தேவையில்லை. அது மட்டும் இல்லாமல் ரோகிணியே அங்கே வந்தால் ரோகிணிக்கு பிரச்சனைன்னு வேற அவங்க மாமா சொல்லும்போது நாம் யாரும் மலேசியாவுக்கு போக வேண்டாம் அப்படின்னு அண்ணாமலை தன்னுடைய முடிவை சொல்ல இதெல்லாம் பார்க்கும்போது முத்துவுக்கு ரொம்பவே சந்தேகமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அது எப்படி நாம் மலேசியாவுக்கு போகணும்னு நினைக்கும் போது இந்த மலேசியா மாமா அங்கேருந்து வந்திருக்காரு, இங்கே ரோகிணியோட அப்பாவுக்கு வேற இப்படி ஆயிடுச்சுன்னு சொல்லி ஏதோ திசை திருப்புற மாதிரில இருக்குது. நாம் மலேசியாவுக்கு போகக்கூடாதுன்றதுக்காகவே இந்த பார்லர்லம்மா பெருசாக திட்டம் போட்டு செஞ்ச மாதிரில இருக்குது அப்படின்னு முத்து மட்டும் சந்தேகப்படுறாரு, யோசிக்க ஆரம்பிக்கிறாரு. இங்கே ரோகிணி ரொம்பவே அழுகுறாங்க. எப்படியோ மீனாவும் முத்துவும் சொன்னாங்களேன்னு எங்கள் அப்பாவை வெளியில் கொண்டு வந்துடலாம், மலேசியாவில் போய் எங்கள் அப்பாவை பார்க்கலான்லாம் நினச்சேன். ஆனால் அதுக்குள்ளே எங்கள் அப்பா என் மேலே உள்ள கோவத்தில் என்கிட்ட பேசாமல் இப்படி என்னை பிரிஞ்சு போவாருன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு விஜயா கிட்டேயும் மனோஜ்கிட்டையும் சொல்லி சொல்லி அழுகுறாங்க. அப்பா இப்படி என்னை பார்க்காம பேசாமல் பிரிஞ்சு போயிட்டீங்களேப்பா அப்படின்லாம் அழுதுட்டு இருக்காங்க. மீனா ஸ்ருதின்னு எல்லாருமே ரோகிணிக்கு ஆறுதல் சொல்கிறாங்க. ஆனால் இங்கே முத்து மட்டும் இந்த பார்லர்லமா பேசுறது சரியில்லை, ரொம்ப நடிக்கிற மாதிரி இருக்குதே, என்னால் இதெல்லாம் நடந்தது நம்பவே முடியல. உண்மையாகவே அப்போ பார்லர்லமாவுக்கு அப்பான்னு யாராவது மலேசியாவில் இருக்காங்களா, இல்லை நாம் ஏதாவது நினச்சா மட்டும் இவங்க ஏதோ திட்டம் போட்டு செய்கிற மாதிரி இருக்குதே அப்படின்ற மாதிரி யோசிச்சுக்கிட்டே இருக்க இங்கே உடனே இங்கே மனோஜும் சரி ரோகிணி நீ அழாத, நீ வந்து ரெஸ்ட் எடு அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு போயிடுறாங்க. உடனே அண்ணாமலையும் பிரவுன் மணிக்கிட்ட கேட்குறாங்க, சம்மந்தி நீங்கள் வேணும்னா இங்கே 2 நாள் இருந்துட்டு போங்களேன்னு சொல்ல, இல்லை எனக்கு நிறைய பிஸ்னஸ் இருக்குது, ரோஹிணி பாப்பா கிட்ட சொல்லிட்டு போகலாமேன்னு தான் வந்தேன். அது மட்டும் இல்லாமல் ரோஹிணி பாப்பாவை நீங்கள் நல்லபடியாக பார்த்துக்கோங்க, உங்களுக்கு ஏதாவது ஒரு தேவைனாலோ பண தேவைனா கூட ரோஹிணி பாப்பா கிட்ட சொல்லுங்கள், நான் உடனே அதெல்லாம் அனுப்பி வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து பிரவுன் மணியும் கிளம்பிடுறாரு.
இங்கே முத்து வந்து மீனா கிட்ட சொல்கிறாரு, மீனா நடந்ததெல்லாம் பார்த்தா உனக்கு சந்தேகமாகவே தெரியலையா? இந்த பார்லமா ரொம்ப நடிக்கிற மாதிரில இருக்குது, இதெல்லாம் நடந்திருக்கும் நீ நினைக்கிற அப்படின்னு கேட்க, அதுக்குடனே மீனாவும் அப்போ நீங்கள் என்ன சொல்கிறீங்க? ரோகிணி பொய் சொல்கிறாங்க, ரோகிணிக்கு அப்பாலாம் இல்லை, இதெல்லாம் ஒரு பெரிய பொய் சொல்லி எல்லாரும் ஏமாத்துற மாதிரி உங்களுக்கு தெரியுதா? உங்களுக்கு மட்டும் சந்தேகமாக இருக்குதாங்க அப்படின்னு கேட்கும்போது, ஆமாம் அவங்க அப்பாவே இல்லைன்ற அளவு பொய் சொல்கிறாங்கன்னா கண்டிப்பாக அதை விட பெரிய ஒரு உண்மையை இந்த ரோகிணி மறைக்கிறாங்கன்னு தான் நான் நினைக்கிறேன். அந்த உண்மை என்னன்னு சீக்கிரமாகவே கண்டுபிடிக்கணும். அப்போ தான் இந்த ரோகிணி போடுற ஒவ்வொரு திட்டத்தையும் நம்மளால் சமாளிக்க முடியும் அப்படின்னு இங்கே மீனா சந்தேகப்படலனாலும் இங்கே முத்து ரோகிணி மேலே ரொம்பவே சந்தேகப்படுறாரு. இங்கே விஜயா மனோஜ் கிட்ட பேசிகிட்டு இருக்கும்போது, என்ன மனோஜ் இப்படி ஆயிருச்சு? நான் எப்படியாவது மலேசியாவுக்கு போய் சம்மந்தியை பார்த்துடலான்னு நினச்சேன், அதுக்குள்ளே சம்மந்திக்கு இப்படி ஆயிருச்சே. ஆமாம் சம்மந்தி இப்போ இல்லைனாலும் சொத்தெல்லாம் சரியா ரோகிணிக்கு வந்துடும்ல, அந்த சொத்தெல்லாம் இருக்குன்னு நம்பி தான் ரோகிணியவே உன்னை கல்யாணம் பண்ணி வச்சேன் அப்படின்னு சொல்லி மனோஜ் கிட்ட பேசிகிட்டு இருக்க. உடனே மனோஜும் அதெல்லாம் சரியா வந்துருமா, அதான் ரோகிணியோட மாமா சொல்லிட்டு போனாங்கல்ல, இனி ரோகிணிக்கு சேர வேண்டிய பணம் சொத்துன்னு எல்லாத்தையுமே மாற்றி எழுதிடலாம் அப்படின்னுட்டு, நீ கவலைப்படாதீங்கம்மா அதெல்லாம் பார்த்துக்கலான்னு சொல்லி ரெண்டு பேரும் பணத்தை பற்றி பேசிகிட்டு இருக்க. அங்கே வந்து அண்ணாமலையும், விஜயா நீ தான் திருந்த மாட்டிக்கிறேனா, மனோஜையும் திருந்த விட மாட்டேங்கிறியே, ரோகிணியே தன்னுடைய அப்பா இல்லைன்னு மனசு வேதனையில் இருக்கும்போது சொத்தெல்லாம் எப்போ வரும்னு கேட்குற பத்தியா, உன்னை மாதிரி ஒரு ஆள் இருக்கிற வரைக்கும் கண்டிப்பாக உன் பையன் மனோஜ் திருந்தவே மாட்டான், எப்போ பார்த்தாலும் பணம் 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 தான் முக்கியம் இல்லை அப்படின்னு திட்டிட்டு போறாரு. ரூம்ல அழுகிற மாதிரி நடிச்சிட்டு இருக்க ரோகிணி நினைக்கிறாங்க, ஒரு வழியா இனி என் அப்பாவை பற்றி இந்த விஜயாத்தை கேள்வி கேட்க மாட்டாங்க. உன் அப்பா எப்போ வெளியில் வருவார், உன் அப்பா கிட்ட கேட்டு பணத்தை வாங்குன்னு இன்னும் கொஞ்ச நாளைக்கு மனோஜும் விஜயாத்தையும் என் அப்பாவை பற்றியும் மலேசியா மாமாவை பற்றியும் என்கிட்ட கொஞ்சம் கூட எதை பற்றியும் பேச மாட்டாங்க. நான் மனசு வேதனையில் இருப்பேன்னு தெரிஞ்சுக்கிட்டு கொஞ்ச நாளைக்காவது என்னை நிம்மதியாக இருக்க விடுவாங்க. அதுக்குள்ளே இந்த கதிரை தேடி கண்டுபிடிக்கணும். 30 லட்ச ரூபா பணத்தையும் எப்படியாவது கதிர்கிட்டேருந்து வாங்கியாச்சுன்னா அந்த பணத்தை ஒன்று இங்கே அண்ணாமலை மாமா கிட்ட கொடுக்கணும், அப்படி இல்லைன்னா அங்கே சந்தோஷ் டீலர்கிட்ட கொடுத்து இருக்கிற பண பிரச்சனையெல்லாம் சமாளிச்சே ஆகணும். அதுக்கு இப்போ வீடியோ ஆதாரமும் கிடச்சிருச்சு, ஏதாவது ஒரு ஏற்பாடை செய்யணும், கதிரை கண்டுபிடிக்கணும். அப்போ தான் அங்கே போய் பணத்தை வாங்கு, உன் மாமா கிட்ட கேட்டு பணத்தை வாங்குன்னு இந்த விஜயாத்தை நம்மளை வந்து எந்த பிரச்சனையும் செய்யாமல் இருப்பாங்க அப்படின்னு ரோகிணி யோசனை பண்ணிட்டு இருக்காங்க. இங்கே விஜயாவும் இங்கே வீட்டில் இருந்து பேசினா சரிப்பட்டு வராது, நான் பேசாமல் பார்வதியை போய் பார்த்துட்டு வரேன், நான் ஏதாவது மனோஜ் கிட்ட பேசினா உடனே வந்து அவங்க அப்பா கோவப்பட்டுருவாருன்னு சொல்லிட்டு பார்வதியை பார்க்கறதுக்காக விஜயா கிளம்பி போகிறாங்க. விஜயா போன உடனே பார்வதி கேட்குறாங்க, என்ன விஜயா ரோகிணியோட அப்பாவுக்கு இப்படி ஆயிடுச்சு? ரோகிணி பெரிய பணக்கார வீட்டு பொண்ணு, சம்மந்தியெல்லாம் பார்க்க போறேன்னு ஃபோனில் சொல்லிட்டு இருந்தியே, நீ வேற மலேசியா போற அப்படின்ற சந்தோஷத்துல இருந்தேன், அதுக்குள்ள இப்படி ஆயிருச்சே, அப்ப நீ முத்து மீனான்னு யாரும் மலேசியா பக்கம் போலையா என்ன அப்படின்னு கேட்குறாங்க. உடனே விஜயாவும் அதை ஏன் கேட்குற பார்வதி, ரொம்ப ஆசை ஆசையா இருந்தேன், நான் மலேசியாக்கெல்லாம் போனதில்லையா, சம்மந்தியவும் பார்த்துட்டு எப்படியாவது ரோகிணியோட சொத்து எவ்வளோ இருக்கு, அவங்க மனோஜுக்கு எவ்வளோ பணம் இருக்கும், அவங்க வீடு எப்படி இருக்குன்னு எல்லாத்தையுமே பார்த்துட்டு வரலான்னு பார்த்தேன். அதுக்குள்ளே ரோகிணியோட மாமா வந்து ரோகிணியோட அப்பாவுக்கு நடந்த விஷயத்தை பற்றி சொல்லிட்டு போயிட்டாரு. அது மட்டும் இல்லாமல் இன்னும் ரோகிணி மலேசியா பக்கமே வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு போயிருக்காரு. நிறைய பிரச்சனையெல்லாம் இருக்குதாமா. அப்புறம் எப்படி இப்போ நாங்கள் அங்கே போகிறது? அதனால தான் நாங்கள் யாருமே மலேசியாவுக்கு போக வேண்டான்னு இங்கே முடிவெடுத்துட்டோம் அப்படின்னு சொல்ல, அதெல்லாம் சரிதான், ஓ மருமக ரோகிணி பெரிய பணக்காரி, அவங்க அப்பா இருந்தாலும் இல்லைனாலும் ரோஹிணிக்கு வர வேண்டிய சொத்தெல்லாம் வந்துடும், நீ கவலைப்படாதன்னு சொல்ல, அதை தான் நம்பிட்டு இருக்கேன் பார்வதி. ரோகிணி மட்டும் இல்லை, ரோகிணியோட மாமாவும் ரொம்பவே அழுதுட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் நிறைய பிஸ்னஸ் இருக்குது, வீட்டில் தங்க முடியாதுன்னு சொல்லி வந்த வேலையை மட்டும் முடிச்சுட்டு அவர் பாட்டுக்கு கிளம்பிட்டாரு. இப்போ அவர் பிஸ்னஸ் செய்ய எங்கே இருக்காரோ தெரியல. ரோகிணியோட மாமா இருக்காருல்ல, அதனால எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. வீட்டில் ஏதாவது பண தேவை இருந்தாலும் ரோகிணி கிட்ட சொல்லி அவங்க மாமா கிட்ட பணத்தை வாங்கிக்க வேண்டியதான், வேற என்ன செய்யறது அப்படின்னு பேச, பரவாயில்ல ரோகிணியோட மாமாவாவது ரோகிணிக்கு ரொம்ப சப்போர்ட்டாக இருக்காருல்ல, அதை நினச்சி நீ சந்தோஷப்படணும் விஜயா. ஏன்னா நிறைய சொத்து இருக்குது, சொந்தக்காரங்க மட்டும்தானே அனுபவிக்கிறாங்க. இந்த சொத்தெல்லாம் ரோகிணிக்கு வந்துருச்சுன்னா அப்புறம் உனக்கும் மனோஜுக்கும் கவலையே கிடையாது. மனோஜ் பெரிய இந்த விட பெரிய கடையெல்லாம் ஆரம்பித்து நீங்களும் பணக்காரங்களாயிரலாம்ல அப்படின்னு உண்மையாகவே ரோகிணி பெரிய பணக்கார வீட்டு பொண்ணுன்னு ரோகிணியோட மலேசியா மாமா வந்து பேசிட்டு போனதாலையும் சொன்னதாலையும் அதை அப்படியே நம்பிட்டு இருக்கிறாங்க விஜயா பார்வதின்னு எல்லாருமே. இங்கே விஜயா பார்வதி கிட்ட, பார்வதி மனசே சரியில்லை, வரியா பக்கத்தில் இருக்க கோயிலுக்கு போயிட்டு வருவோன்னு கூப்பிட்றாங்க. சரி வா, நீயும் இப்போ டான்ஸ் கிளாஸ் இல்லைன்னு சொல்லிட்டு அங்கேயாவது போயிட்டு வருவோம். ஆனால் வரும்போது எனக்கு ஒரு பெரிய ஹோட்டலில் நீ தான் சாப்பாடு வாங்கி தரணும். அப்படி இல்லைன்னா உன் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போயிட்டு இங்கே மீனா சமைச்சு வச்சிருக்க சாப்பாடை கொடுக்கணும், எப்படி அப்படின்னு கேட்குறாங்க பார்வதி. அதுக்கு உடனே விஜயாவும், மீனா என்ன ரொம்ப ருசியாவா சமைக்கிறா என் வீட்டில் போய் சாப்பிட்றதுக்கு, நம்ம இங்கே கோயிலுக்கெல்லாம் போயிட்டு நல்ல ஒரு ஹோட்டலில் போய் சாப்பிட்டு வருவோம் சரியா அப்படின்னு கோயிலுக்கு கிளம்பி போகிறாங்க. இங்கே வேண்டுதல் எல்லாத்தையுமே செஞ்சுட்டு பூஜை எல்லாத்தையுமே முடிச்சுட்டு மறுபடியும் திரும்பி வரும்போது இங்கே பார்வதி சொல்கிறாங்க, விஜயா நீ கூப்பிட்ற இடத்துக்குலாம் நான் வரேன், எனக்கு நல்ல சாப்பாடு வாங்கி கொடு, ரொம்ப பசிக்குது அப்படின்னு சொல்ல ஒரு பெரிய ஹோட்டலுக்கு போகிறாங்க. ரெண்டு பேரும் உட்காந்து நல்லா சாப்பிட்டுறாங்க. சாப்பிட்டு முடிச்சு உட்காந்து பேசிகிட்டு இருக்கும்போது ஹோட்டலுக்கு வெளியில் பிரவுன் மணி நின்று பேசிகிட்டு இருக்காரு. அதை விஜயா பார்த்துட்டு, பார்வதி அங்கே பாரேன், ரோகிணியோட மலேசியா மாமா இங்கே இருக்காரு. அன்னைக்கு வீட்டுக்கு வந்தப்ப விஷயத்தெல்லாம் சொல்லிட்டு பிஸ்னஸ்க்காக வெளியூருக்கு போறேன்னு சொல்லிட்டு போனாரு. ஆனால் இவர் எப்படி இந்த ஊர்ல இருக்காரு, ஒண்ணுமே புரியல. வாயேன் சம்மந்தி நிற்கும் போது போய் பேசாம இருந்தா நல்லாவா இருக்கும், வா பார்வதி அப்படின்னு விஜயா உடனே பார்வதியவும் கூட்டிட்டு அங்க பிரவுன்மணியை பார்க்கறதுக்காக போறாங்க. ஆனா பிரவுன்மணி விஜயாவை பார்த்த உடனே, என்ன இவங்க இங்கே இருக்காங்க, நான் என்னவோ வெளியூருக்கு போறேன்னு சொல்லிட்டுல வந்தேன், என்ன கண்டுபிடிச்சிட்டாங்கன்னா அப்புறம் ரோகிணி பாப்பா சொன்னது எல்லாமே பொய்ன்ற உண்மை அவங்க வீட்டில் உள்ளவங்களுக்கு தெரிஞ்சிருமே அப்படின்னு நினைச்ச பிரவுன்மணி உடனே அங்கேருந்து கிளம்பிடுறாரு. இங்கே விஜயாவும், சம்மந்தி நில்லுங்க, நான் தான் சம்மந்தி, கொஞ்சம் பேசிட்டு போங்க சம்மந்தி அப்படின்னு பின்னாடியே இங்கே பார்வதியை கூட்டிகிட்டு போக இங்கே உடனே பிரவுன்மணி அவருடைய கடைக்கு போயிடுறாரு. உடனே பார்வதி சொல்கிறாங்க, என்ன இந்த உன் சம்மந்தி என்னவோ கடைக்குள்ளே போகிறாரு, அது மட்டும் இல்லாமல் இவர் உண்மையாகவே மலேசியாவிலேருந்து தான் வந்திருக்காரா? ஏன் விஜயா மலேசியாவிலேருந்து வந்தால் அவர் ஏன் இப்படி துணி போட்டிருக்க போகிறாரு அப்படின்னு சொல்ல, ஆமாம் பார்வதி, அன்னைக்கு எங்கள் வீட்டுக்கு வரும்போது எவ்வளோ நல்ல புது துணியெல்லாம் போட்டுட்டு வந்தார், ஆனால் இப்போ என்னவோ கடையில் வேலை பார்க்குற ஆள் மாதிரில இருக்காரு, அதான் அந்த கடைக்குள்ளே தானே போயிருக்காரு, என்ன ஏதுன்னு பார்ப்போம் வா அப்படின்னு பார்வதியும் விஜயாவும் அங்கே போய் பார்க்க இங்கே பிரவுன்மணி தன்னுடைய கடையில் போய் ஒளிஞ்சிட்டு நிற்கிறாரு. இதை பார்த்த விஜயாவும், சம்மந்தி என்ன நீங்கள் இங்கே என்ன பண்ணுறீங்க அப்படின்னு கோவமாக கேட்க, இங்கே பிரவுன்மணிக்கு என்ன செய்யனே தெரியல. நான் உங்கள் சம்மந்தி இல்லைங்க அப்படின்னு சொல்லி சமாளிக்க பார்க்குறாரு. அதுக்குடனே பார்வதியும், எங்களுக்கு நல்லாவே தெரியும், நீங்கள் ரோகிணியோட மலேசியா மாமா தானே, ஆமாம் இங்கே என்ன செய்கிறீங்க, அதுவும் இப்படி நீங்கள் இந்த கடையில் வேலை பார்க்குற மாதிரில இருக்கீங்க, உண்மையாகவே நீங்கள் மலேசியாவிலேருந்து தான் வந்திருக்கிறீங்களா அப்படின்னு இங்கே பார்வதி கேள்வி கேட்குறாங்க. உடனே விஜயாவும், ஆமாம் எனக்கும் அதே சந்தேகமாக தான் இருக்குது, என்னவோ மலேசியாவில் அங்கே இப்படி பிஸ்னஸ் இருக்குது அப்படி பிஸ்னஸ் இருக்குது, நான் இத்தனை பிஸ்னஸ் செய்கிறேன் இவ்வளோ சம்பாதிக்கிறேன் அப்படின்னு உங்களை பற்றிய பெருமையாக பேசிகிட்டு இருந்தீங்களே, இந்த கடையில் என்ன பண்ணுறீங்க அப்படின்னு கேள்வி கேட்க வேறு வழி இல்லாமல் பிரவுன்மணியும் எல்லா உண்மையவும் விஜயா கிட்ட சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. என்னை மன்னிச்சிருங்க, நான் ஒன்றும் உங்கள் சம்மந்தி கிடையாது, ரோகிணி பாப்பாவுக்காக பொய் சொல்கிறதுக்காக தான் உங்கள் வீட்டுக்கே வந்தேன் அப்படின்னு சொல்ல ஆரம்பிக்கிறாரு. இதை கேட்ட பார்வதி, என்ன சொல்கிறீங்க, ரோகிணிக்காக பொய் சொன்னீங்களா அப்படின்னு கேட்க, அதுக்குடனே விஜயாவும், ரோகிணி பொய் சொல்ல சொன்னாளா அப்படின்னு பேரதிர்ச்சி அடைகிறாங்க. உடனே பிரவுன்மணியும், கோவப்படாதீங்க, இது என்னுடைய கடை தான், 35 வருஷமா இந்த கடையோட ஓனர் நான் தான், நான் மலேசியா பக்கமே போனதில்லை, மலேசியா மாமாவா என்னை நடிக்கிறதுக்காக பணம் கொடுத்து தான் ரோகிணி பாப்பா கூட்டிகிட்டு வந்தாங்க, மற்றபடி எனக்கும் ரோகிணி பாப்பாவுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை, நான் ரோகிணி பாப்பாவோட மாமாவும் கிடையாது, அவங்க பெரிய பெரிய வாய்ப்பெல்லாம் வாங்கி தரேன்னு என்னை ஏமாத்திட்டாங்க, இப்போ கூட உங்கள் வீட்டுக்கு வரமாட்டேன், முத்துவுக்கும் மீனாவுக்கும் உண்மை தெரிஞ்சா என்னை சும்மாவே விடமாட்டாங்கன்னு எவ்வளவோ எடுத்து சொன்னேன், ஆனாலும் நீங்கள் ரோகிணி பாப்பாவோட அப்பாவை பார்க்கறதுக்கு மலேசியாவுக்கு போகணுன்னு எல்லாருமே வந்து யோசனை பண்ணதாகவும் அது எல்லாத்தையும் ஒன்றும் இல்லாமல் செய்கிறதுக்கு நீங்கள் மலேசியா பக்கம் போனால் ரோகிணியை பற்றின உண்மையெல்லாம் தெரிய வந்துருன்றதுக்காகவும் தான் மறுபடியும் என்னை உங்கள் வீட்டில் வந்து பொய் சொல்ல வச்சாங்க. ரோகிணி பாப்பாவுக்கு அப்பாவே கிடையாது, மொத்தத்தில் ரோகிணி பாப்பாவுக்கு அப்பா மாமான்னு யாருமே இல்லை, ரோகிணி பாப்பா பணக்கார வீட்டு பொண்ணும் கிடையாது அப்படின்ற எல்லா உண்மையவும் இங்கே பிரவுன்மணி பயந்துக்கிட்டே பதட்டத்தில் வேற வழி இல்லாமல் விஜயா கிட்டையும் பார்வதி கிட்டையும் ரொம்பவே தெளிவாக சொல்லிடுறாரு. இதை கேட்ட பார்வதி, என்ன விஜயா இந்த ரோகிணி இப்படியெல்லாம் செஞ்சிருக்கா, ரோகிணி மேலே நீ எவ்வளோ நம்பிக்கை வச்சிருந்த, அது மட்டும் இல்லாமல் மீனாவும் முத்துவும் ரோகிணியை பற்றி சொன்னா கூட நீ நம்ப மாட்டியே, இப்போ மலேசியா மாமான்னு சொல்லி யாரையோ கூட்டிகிட்டு வந்து உன்னையே இந்த ரோகிணி ஏமாத்திருக்காளே, நீ போய் எப்படி விஜயா ஏமாந்த பாரு, இவர் சொன்ன உண்மையெல்லாம் கேட்டால் எனக்கே ஒரு மாதிரி இருக்கு, இன்னும் ரோகிணி என்னென்ன உண்மையை மறைச்சிருக்காளோ தெரியல, மொத்தத்தில் ரோகிணி பணக்காரி கிடையாது, மலேசியாவில் ரோகிணிக்கு யாருமே இல்லை, ஆனால் பணக்கார அப்பா, அதுவும் அவர் இப்போ இல்லை, இங்கே நிறைய பிஸ்னஸ்லாம் செஞ்சு சொத்தெல்லாம் இருக்குன்னு எவ்வளோ பொய் சொல்லியிருக்கா ரோகிணி, நானும் அதை நம்பி தான் மனோஜுக்கு ரோகிணியை கல்யாணம் பண்ணி வச்சா நல்லா இருக்கணும்னு உன்கிட்ட சொல்ல இப்போ அந்த ரோகிணி நம்ம எல்லாரையுமே ஏமாத்திட்டா பாரு அப்படின்னு பார்வதி சொல்லிட்டு இருக்கும் போதே விஜயாவுக்கு அவ்வளோ கோபம் வருது. உடனே விஜயா பிரவுன்மணியை பார்த்து சொல்றாங்க, ரோகிணி தான் பொய் சொல்ல சொன்னானா நீங்க யோசிக்க மாட்டீங்க? ஒரு குடும்பத்தையே ஏமாத்துறோமே அப்படின்ற எண்ணம் உங்களுக்கு இருக்காதா? பணத்துக்காக நீங்க என்ன வேணாலும் செய்வீங்களா? முதல்ல கிளம்பி வாங்க. ஏன்னா நான் போய் ரோகிணி கிட்ட சொன்னா ஏதாவது பொய் சொல்லி சமாளிப்பா. நீங்க இப்படியே வரணும். நீங்க மலேசியா மாமாவே இல்லைன்றத ரோகிணி முன்னாடியே நீங்க வந்து ஒத்துக்கணும். என் வீட்டில் உள்ள எல்லாருக்குமே இந்த உண்மை தெரிஞ்சே ஆகணும் அப்படின்னு சொல்லி மலேசியா மாமான்னு நடிச்ச அந்த பிரவுன்மணியை வீட்டுக்கு கூப்பிடுறாங்க இங்க வந்து விஜயா. உடனே இங்க பிரவுன்மணி சொல்றாங்க, வேண்டாமா நான் வரல, அதான் உண்மை தெரிஞ்சு போச்சே. முத்து தம்பி அப்புறம் என்ன சும்மா விட மாட்டாரு, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு, நான் உங்க வீட்டுக்கெல்லாம் வரல. ரோகிணி பாப்பா ரொம்ப பாவம், உங்க பையன் மனோஜ் கூட சந்தோஷமா வாழணுன்றதுக்காக தான் இப்படி ஏதோ சின்ன சின்ன பொய்யெல்லாம் சொல்லிட்டாங்க. அவங்கள மன்னிச்சிருங்க. இன்னும் நீங்க அவங்கள அவமானப்படுத்தி இந்த பிரச்சனையை பெருசாக்காதீங்க. அதுவும் நான் தான் இந்த உண்மையை சொன்னேன்னு தெரிஞ்சா ரோகிணி பாப்பா அப்புறம் என்னையும் திட்ட ஆரம்பிச்சிருவாங்க. எனக்கு எதுக்குமா பிரச்சனை, நான் பணம் வாங்கிட்டு தான் நடிக்க வந்தேன். ஆனால் அதுக்காக ரோகிணி பாப்பாவோட வாழ்க்கை இப்படி ஆகும்னு நான் கொஞ்சம் கூட யோசிக்கவே இல்லை. இதுக்காக தான் யார் கண்ணிலையும் படக்கூடாதுன்னு நான் பாட்டுக்கு என் வேலையை பார்த்துட்டு இருந்தேன். இன்னைக்கு நீங்கள் ரெண்டு பேரும் என்னை பார்த்துட்டீங்க. அதனால் நான் ரோகிணியை பற்றின உண்மையை சொல்ல வேண்டியதாக போயிடுச்சு. நீங்களே போய் ரோகிணி கிட்ட என்ன ஏதுன்னு கேட்டுக்கோங்க. ஆனால் இதுக்கு மேலே நான் உங்கள் வீட்டு பக்கமே வரமாட்டேன், ரோகிணிக்கு எந்த உதவியும் செய்யவும் மாட்டேன் அப்படின்னு கண் கலங்கிக்கிட்டே பிரவுன்மணி வந்து பார்வதி கிட்டையும் விஜயா கிட்டையும் சொல்கிறாரு. உடனே விஜயா, இன்னொரு முறை ரோகிணிக்காக நான் தான் மலேசியா மாமான்னு பொய் சொல்லிக்கிட்டு வீட்டு பக்கம் வந்தீங்க அவ்வளவுதான், ரோகிணியவே நான் சும்மா விட போறதில்ல, அப்புறம் ஏமாத்தின உங்களையும் நான் சும்மா விடவே மாட்டேன் அப்படின்னு பிரவுன்மணியை நல்லா வெளுத்து வாங்கிட்டு உண்மையை தெரிஞ்சுக்கிட்ட விஜயா ரோகிணி மேல உள்ள கோவத்துல வீட்டுக்கு கிளம்பி போறாங்க. ரோகிணி என்னைக்கு சும்மா விடக்கூடாது அப்படின்ற கோவத்துல கிளம்பி போக ரோகிணி ரூம்ல ரெஸ்ட் எடுத்துட்டு இருக்காங்க. அங்க வந்த மனோஜும் மீனா கிட்ட காஃபி போட்டு கேக்குறாங்க. அங்க வந்த பார்வதி, ஏப்பா மனோஜ் அந்த ரோகிணி எங்கப்பா அப்படின்னு கேட்க, என்ன வீட்டுக்கு வந்த உடனே எல்லாரும் ரோகிணியை கேட்குறீங்க அப்படின்னு சொல்ல, அதுக்குடனே விஜயாவும் நான் சொன்னதை செய், ரோகிணி எங்க, அவளை வர சொல்லு அப்படின்னு சொல்றாங்க. என்னம்மா வந்த உடனே கோவமா ரோகிணியை பார்க்கணுன்னு சொல்றீங்களே, ஏதாவது பிரச்சனையாம்மா? பாவம் ரோகிணியே அவங்க அப்பா இல்லை இப்படி பேசாம போயிட்டாரே அப்படின்னு பிரிஞ்சு போயிட்டாரேன்னு ரொம்ப மனசு வேதனைப்பட்டுட்டு இருக்காமா அப்படின்னு சொல்லும்போது, டேய் போதும்டா, அந்த ரோகிணிக்கு நீ சப்போர்ட் பண்ணதெல்லாம் போதும், அவளை நம்பின வரைக்கும் போதும், முதல்ல ரோகிணியை வெளியில வர சொல்லு அப்படின்னு விஜயா சத்தமா பேச, விஜயா கோவமா சத்தமா பேசின உடனே ரூம்ல உள்ள எல்லாருமே அங்க வந்து என்ன நடக்குதுன்னு பாக்குறாங்க. இங்க ரோகிணியும் விஜயாவை ஏமாத்துறதுக்காக அழுதுகிட்டே வந்து நிக்கிறாங்க. உடனே விஜயா கேக்குறாங்க, என்ன ரோகிணி உங்க அப்பா உன்னை விட்டு பிரிஞ்சு போயிட்டாருன்னு அழுகுறியா, இல்ல மொத்த குடும்பத்தையும் ஏமாத்திட்டு இருக்கோமே அப்படின்னு நடிச்சுக்கிட்டே அழுகுறியா, இதுல எதுதான் உண்மை அப்படின்னு கேட்க, என்னத்த நீங்க என்னதான் எங்க அப்பா மேல எனக்கு கோவம் இருந்தாலும் இங்க எங்க அப்பா என்னை பிரியும் போது கூட அவர்கிட்ட நான் பேச முடியலையே பார்க்க முடியலையே அப்படின்ற மன வேதனையில் அழுதுட்டு இருக்கேன். நான் உங்க யாரையும் ஏமாத்தல, நீங்களும் முத்து மீனா மாதிரியே என்னை சந்தேகப்படுறீங்களா அப்படின்னு அழுதுகிட்டே கேட்கும்போது கோவமா இருந்த விஜயா ரோகிணியை பலார் பலார்னு வெளுத்து வாங்குறாங்க. இதை பார்த்த அண்ணாமலையும், உனக்கு என்னாச்சு விஜயா, எதுக்காக ரோஹிணியை நிக்க வச்சு கேள்வி கேட்குற, ரோஹிணியே அவங்க அப்பாவை பிரிஞ்சு மனவேதனையில் இருக்கான்னு சொல்கிறான்ல, அப்புறம் நீ எதுக்காக இவ்வளோ கோவப்பட்டுட்டு இருக்க அப்படின்னு கேட்க உடனே மனோஜும் ரோஹிணிக்கு சப்போர்ட் பண்ணி, என்னம்மா நீங்கள் ஏன் ரோஹிணியை இப்படி திட்டி அவமானப்படுத்துறீங்க, ஏம்மா இப்படிலாம் செய்கிறீங்க அப்படின்னு கேட்க, ரோஹிணி என்னெல்லாம் செஞ்சிருக்கான்னு உங்களுக்கு தெரியுமா? அதான் அந்த மலேசியா மாமான்னு ஒரு ஆள் நம்ம வீட்டுக்கு வந்து இந்த ரோகிணியோட அப்பாவுக்கு அப்பா வந்து பிரிஞ்சு போயிட்டாரு, இந்த ரோகிணி மலேசியா பக்கமே வர வேண்டாம், அங்கே நிறைய பிரச்சனை இருக்குன்னு சொன்னாரே, அவர் உண்மையாகவே மலேசியாவிலேருந்து தான் வந்தாரான்னு இங்கே உன் மனைவி ரோகிணிக்கிட்டேயே கேளு மனோஜ்னு சொல்ல, ஆமாம் அவர் மலேசியாவிலேருந்து தான் வந்தார், பிஸ்னஸ்க்காக வேற வேற ஊருக்கு போவார், எங்கள் மாமா இப்போ கூட பிஸ்னஸ்க்காக எந்த ஊரில் இருப்பாருன்னு எனக்கு தெரியாது அப்படின்னு அழுதுகிட்டே சொல்ல, பொய் சொல்லாத ரோகிணி, முதல்ல இங்கே வந்தவர் உன்னோட மலேசியா மாமாவே இல்லை, அவர் யார் தெரியுமா? பக்கத்து ஊரில் ஒரு கடையோட ஓனராக இருக்காரு, 35 வருஷமாக கடை வச்சு நடத்திட்டு இருக்கவர் பிரவுன் மணி தான் உன்னோட மலேசியா மாமாவா? யார்கிட்ட பொய் சொல்லி நடிச்சிட்டு இருக்க? நீ போதும், அழுது நடிச்ச வரைக்கும் போதும், நீ சொன்னது எல்லாமே பொய்ன்னு அந்த பிரவுன் மணி மூலமாகவே எனக்கும் இங்கே பார்வதிக்கும் தெரிய வந்துருச்சு அப்படின்னு விஜயா பிரவுன் மணியை பற்றி சொன்ன உடனே திரு திருன்னு முழிக்க ஆரம்பிக்கிறாங்க ரோகிணி. உடனே பார்வதியும், என்ன ரோகிணி இப்படி செஞ்சுட்ட? உனக்கு மலேசியாவில் அப்பாவும் இல்லை உன் மாமாவும் இல்லைன்ற உண்மை எங்களுக்கு தெரியும், ஆனாலும் இன்னும் விஜயாவை ஏமாத்துறதுக்காகவும் குடும்பத்தை ஏமாத்துறதுக்காகவும் இன்னும் பொய்யெல்லாம் சொல்லி ஏன் இப்படிலாம் நடிச்சிட்டு இருக்க? நீ இனி என்ன சொன்னாலும் விஜயா நம்ப மாட்டா, உண்மையாகவே நீ மலேசியாவிலேருந்து தான் வந்தேன்னு நான் கூட நம்பிட்டேன். ஏன் முத்து மீனா கூட சந்தேகப்பட்டு உன்னை பற்றி என்கிட்டலாம் வந்து விசாரிச்சாங்க. அப்போ கூட ரோகிணி ரொம்ப நல்ல பொண்ணு, குடும்பத்துக்கு ஏற்ற மருமக, மலேசியாவிலேருந்து தான் அவள் வந்திருப்பா அப்படின்லாம் சொல்லி உனக்கு தான் நான் சப்போர்ட் பண்ணேன். ஆனால் உன்னை எதுக்கும் விட்டு கொடுக்காம யார்கிட்டையும் உன்னை விட்டு கொடுத்து பேசாமல் இருந்த விஜயாவை ஏமாத்த உனக்கு எப்படி இவ்வளோ மனசு வந்தது? நீ இவ்வளோ தைரியமாக பொய் சொல்லி ஏமாத்திருக்கியே, இன்னும் என்னெல்லாம் பொய் சொல்லியிருப்ப? உன்னையே மனோஜும் விஜயாவும் நம்பிட்டு இருந்தாங்க, அவங்க இப்போ ஏமாந்து போய் நிற்கிறாங்க, நீ பணக்காரி இல்லைன்றது எங்கள் எல்லாருக்குமே தெரிய வந்துருச்சு அப்படின்னு பார்வதி சொன்ன உடனே தான் வீட்டில் உள்ள எல்லாருக்குமே தெரியுது, ரோஹிணியோட மலேசியா மாமாவா வந்தவர் பக்கத்து ஊரில் உள்ள ஒரு கடையோட ஓனர், அவர் மலேசியா மாமாவே இல்லை. அவரை பார்த்த விஜயாவுக்கு எல்லா உண்மையும் தெரிஞ்சு போச்சு, இந்த ரோகிணியும் பணக்கார வீட்டிலேருந்து வரல, மலேசியாவில் ரோகிணிக்கு அப்பா மாமான்னு யாருமே இல்லைன்ற உண்மை வீட்டில் உள்ள எல்லாருக்குமே தெரிய வர உடனே முத்து சிரிச்சுக்கிட்டே, இதை தான் நான் முன்னாடியிலேருந்தே சொல்லிட்டு இருக்கேன், இந்த பார்லலமா ஏதோ ஒரு பெரிய உண்மையை மறைக்கிறாங்கன்னுட்டு, நீங்கள் யாருமே என்னை நம்பலை, ரோகிணி மேலே உள்ள நம்பிக்கையில் அம்மா ரோகிணியை தலையில் தூக்கி வச்சு கொண்டாடினாங்க, இப்போ நீங்கள் நேர்லேயே அந்த மலேசியா மாமா யாருன்ற உண்மையை கண்டுபிடிச்சிட்டிங்களா? ரொம்ப நல்லதாக போச்சு. உண்மையை நான் கண்டுபிடிக்கணுன்றதுக்காக தான் எல்லாரும் சேர்ந்து மலேசியாவுக்கு போவோம், ரோகிணியை பற்றின உண்மையை கண்டுபிடிப்போம் அப்படின்னு நினச்சேன். ஆனால் நாம் யாரும் அங்கே போயிடக்கூடாது, உண்மை தெரிஞ்சிடக்கூடாதுன்னுட்டு யாரோ ஒருத்தரை கூட்டிகிட்டு வந்து மலேசியா மாமாவா எல்லார் முன்னாடியுமே இங்கே பொய் சொல்ல வச்ச ரோகிணியை பற்றின உண்மை தெரிஞ்சு போச்சு எல்லாத்துக்கும். இப்போ எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. என்ன பார்லலம்மா, இந்த உண்மையை நாங்கள் கண்டுபிடிச்சிருந்தா கூட எங்கள் அம்மா நம்பியிருக்க மாட்டாங்க.
ஆதாரம் எங்கன்னு கேட்டிருப்பாங்க. ஆனால் எங்கள் அம்மாவே நேரில் பார்த்துருக்காங்க. இனி உங்களால் சமாளிக்க முடியாது, இந்த பிரச்சனையிலேருந்து தப்பிக்கவே முடியாது, உண்மையை சொல்லியே ஆகணும் அப்படின்னு முத்துவும் கேள்வி கேட்குறாரு. இப்படி எல்லார்கிட்டையும் வசமாக ரோகிணி மாட்டிக்கிட்டதால பதில் பேச முடியாமல் அழுதுகிட்டே நிற்கிறாங்க. உடனே விஜயா சொல்கிறாங்க, என்ன உண்மையெல்லாம் தெரிஞ்சு போச்சு, இனி எதுவும் பொய் சொல்லி சமாளிக்க முடியாதுன்றதுக்காக அழுதுகிட்டே இருக்கியா? இல்லாத அப்பாவை இருக்கிறாங்கன்னு சொல்லி எங்களை ஏமாத்துற நீ எல்லாம் இந்த வீட்டில் மருமகளாக இருக்க முதல்ல உனக்கு என்ன தகுதி இருக்குது? உனக்கு அப்பாவே இல்லை, ஆனால் அப்பா இருக்காங்க, பெரிய பணக்காரரு, இதில் வந்து எல்லா சொத்தும் மனோஜுக்கு தான் வரப்போகுதுன்னு சொன்னியே, உன்னெல்லாம் என்ன செய்யறது? குடும்பம் மொத்தத்தையுமே நீ ஏமாத்திருக்க. மனோஜ், இனி இந்த ரோகிணி உன் வாழ்க்கையில் நல்ல மனைவியாக இருக்க மாட்டா, அவள் ஒன்றை மட்டும் இல்லை நம்ம எல்லாரையுமே ஏமாத்திருக்கா அப்படின்னு சொல்ல மனோஜும் கேள்வி கேட்குறாரு. ரோகிணி, நான் உன்னை ஏதாவது பொய் சொல்லி ஏமாத்திருக்கேனா? ஒரு நாள் கூட நான் உன்னை ஏமாத்தணும்னு நினச்சதே இல்லை. நான் உன்கிட்ட நடந்த எல்லாத்தையுமே சொல்லியிருக்கேன். ஆனால் நீ இந்த வெளியில் அந்த சிட்டிக்கிட்ட கடன் வாங்குறது, உன் ஃப்ரெண்டுக்கு வாடகை பணம் கொடுக்குறேன்னு சொல்கிறதுன்னு ஒவ்வொரு விஷயமா என்னை ஏமாற்றிக்கிட்டே இருந்திருக்க. இப்போ உனக்கு அப்பாவே இல்லை, மலேசியாவில் சொந்தக்காரங்க இல்லை, நீ கூப்பிட்டு வந்த மலேசியா மாமாவும் பொய்யேன்னு ஆயாச்சு. இப்போ என்ன பதில் சொல்ல போகிற? இவ்வளோ பொய் சொல்கிற உன் கூட நான் எப்படி சந்தோஷமாக வாழ முடியும் அப்படின்னு மனோஜும் கோவமாக கேள்வி கேட்க, இல்லை மனோஜ், நான் ஒன்றும் வேணும்னே பொய் சொல்லலை, உன் கூட சந்தோஷமாக வாழணும், இங்கே விஜயாத்தை என்னை நல்லபடியாக பார்த்துக்கணும், நல்ல மருமகளை என்னை கவனிச்சுக்கணும் அப்படின்றதுக்காக தான் நான் பணக்கார வீட்டு பொண்ணுன்னு பொய் சொன்னேனே தவிர்த்து மற்றபடி உங்களை ஏமாற்றணுன்ற எண்ணம் எனக்கு கொஞ்சம் கூட இல்லை. மீனாக்கு பணம் இல்லை, மீனா வசதியான குடும்பத்திலேருந்து வரலன்னு உடனே விஜயாத்தை இன்னும் அவங்கள அவமானப்படுத்திட்டு இருக்காங்க, மருமகளாக ஏற்றுக்கவே இல்லை, அந்த பயத்தில் தான் நான் பொய் சொல்லிட்டேன், எல்லாரும் என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு ரோகிணி ரொம்பவே அழுகுறாங்க. ஆனால் இவ்வளோ பெரிய உண்மையை மறைச்ச ரோகிணியை இங்கே விஜயா மன்னிக்கிற மாதிரியும் இல்லை, இங்கே மருமகளாக ஏற்றுக்கிற மாதிரியும் இல்லை. எல்லார் முன்னாடியும் ரோகிணியை அவமானப்படுத்தி பேசி ரோகிணியை பலார் பலார்னு வெளுத்து வாங்குறாங்க விஜயா. அழுதுட்டு இருக்க ரோகிணி நினைக்கிறாங்க, எல்லாருக்குமே உண்மை தெரிஞ்சு போச்சு, இனி நான் என்ன சொன்னாலும் யாரும் இந்த வீட்டில் நம்ப மாட்டாங்க, இன்னும் என்னெல்லாம் நடக்க போகுதோ தெரியலையே அப்படின்னு விஜயாவை பார்த்து ரொம்பவே பயந்து போய் இருக்காங்க ரோகிணி.